யாரையெல்லாம் அழைத்திருக்கிறாரோ, யாரையெல்லாம் அவர் தெரிந்து கொண்டாரோ அவர்களுக்கு இப்படிப்பட்ட வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார். நிறைய பேர் அந்த வாக்குறுதிகளை வாங்கிட்டு அப்படியே போட்டுறாங்க. அந்த வாக்குறுதிகள் பொன்னையும் வெள்ளியையும் விட விலை உயர்ந்தது. ஒரு பொண்ணை எப்படி மதிக்கிறீங்களோ அதை விட மேல அந்த வாக்குறுதிகளை மதிங்க. அதனால்தான் உயர் மதிப்புக்குரியன்னு போட்டிருக்கு. ஏன் உயர் மதிப்புக்குரியன்னு போட்டிருக்கு? இந்த உலகத்துல எதெல்லாம் மதிப்புக்குரியதுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதுக்கெல்லாம் மேலான மதிப்புக்குரியது இந்த கடவுளுடைய வார்த்தை. ஆண்டவர் உங்களுக்குன்னு கொடுக்கிற அந்த வாக்குறுதி அப்படிப்பட்டதுதான். ஏன் அது உயர் மதிப்புக்குரியது? பொண்ணுக்கு உயிர் கிடையாது, வெள்ளிக்கு உயிர் கிடையாது. ஆனா தேவனுடைய வாக்குறுதிக்கு உயிர் இருக்குது. அது ஜீவன் உள்ளது. ஜீவன் இருக்கிறதுனால அது நிறைய வேலைகளை உங்க வாழ்க்கையில செய்யும். நீங்கள் எதிர்பார்க்காத நினைக்காத பல காரியங்களை அது உங்களுடைய வாழ்க்கையில செயல்படுத்தும். ஆமென். அதுக்கு உயிர் இருக்குது. உயிர் இருக்கிறதுனால உங்களுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்றபடி அது கிரியை செய்யும். உங்களுடைய தேவைகளுக்கு ஏற்றபடி இந்த வார்த்தைகள் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை கொண்டு வரும். ஆனா நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா இந்த வார்த்தைகளை அசட்டை செய்து விடுகிறார்.